வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Thiruvallur சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான இளைஞரின் வாக்குமூலம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அந்த இளைஞர் கைதானது எப்படி, கொடுத்த வாக்குமூலம் என்ன, பார்க்கலாம். Thiruvallur மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்துள்ள ஆரம்பாக்கம் பகுதியில் கடந்த 12ஆம் தேதி 10 வயது சிறுமி ஒருவர் பள்ளி முடிந்து பாட்டி வீட்டுக்கு சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது பின்தொடர்ந்து வந்த இளைஞர் ஒருவர் சிறுமியை தூக்கிச் சென்று அருகில் உள்ள தோப்பில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதே சமயம் சிறுமி நடந்து சென்ற பகுதிக்கு அருகே உள்ள CCTV காட்சிகளை ஆராய்ந்த போது இளைஞர் ஒருவர் சிறுமியை பின்தொடர்ந்து செல்வதும் திடீரென யாரும் இல்லாத நேரத்தில் அவர் அங்கிருந்து சிறுமியை தூக்கிச் சென்றதும் தெரிய வந்தது. இது தொடர்பான காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தது. அந்த காட்சியின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட நபரை தீவிரமாக தேடி வந்த போலீசார் ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டை ரயில் நிலையத்தில் குற்றச்செயலில் ஈடுபட்ட நபர் போன்ற உருவ ஒற்றுமை மற்றும் உடை ஒற்றுமை உடைய நபரை பிடித்து ஆரம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து போலீசார் விசாரணை நடத்தினர். கிட்டத்தட்ட ஒரே உருவ ஒற்றுமை இருப்பதால் அந்த நபரிடம் தீவிர விசாரணை நடைபெற்ற நிலையில் அந்த நபர் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததை ஒப்புக்கொண்டார். சிறுமியும் இதனை உறுதி செய்த நிலையில் அந்த நபர்தான் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டது என்பது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து அந்த நபரிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவர் மேற்கு வங்கம் மாநிலத்தைச் சேர்ந்தவர் என செய்திகள் வெளியாகி வரும் நிலையில் விசாரணையின் போது தான் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்தவர் என அந்த நபர் கூறியதாக வடக்கு மண்டல IG Asra Garg கூறியிருந்தார். மேலும் அவருடைய வாக்குமூலத்தில் தான் தான் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக ஒப்புக்கொண்டதாகவும் காவல்துறை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த நபர் சூலூர்பேட்டையில் உள்ள ஒரு தாபாவில் பணியாற்றி வந்தது தெரிய வந்துள்ளது. கஞ்சா போதைக்கு அடிமையான அந்த நபரை தாபா நிர்வாகம் பல முறை பணியிலிருந்து நீக்கியதும் தெரிய வந்துள்ளது. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் ஊர் சுற்றுவதை இந்த நபர் வாடிக்கையாக கொண்டிருந்ததும் வழக்கம் போல கடந்த 12ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ஊர் சுற்றச் சென்ற அந்த நபர் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் அந்த நபரிடம் 12 மணி நேரத்திற்கும் மேலாக விடிய விடிய தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. கைதான வடமாநில இளைஞர் வேலை பார்த்த சூலூர்பேட்டை தாபாவின் உரிமையாளரிடமும் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையில் அந்த நபர் எப்படி இங்கு வேலைக்கு சேர்ந்தார், அவர் எப்போது வேலைக்கு சேர்ந்தார், அவர் எப்போதெல்லாம் விடுப்பு எடுத்திருக்கிறார், இந்த சம்பவம் நடந்த அன்று இவர் எங்கே சென்றார் என்பது குறித்து விரிவான விசாரணை நடைபெற்று வருகிறது. விசாரணைக்கு பின் அந்த நபரை Thiruvallur மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் அதன் பிறகு சிறையில் அடைக்கவும் காவல்துறை முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.